4 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் தெப்பக்குளத்தை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கிபி 1645 திருமலை நாயக்கர் ஆட்சி காலத்தில் இத்திருக்குளம் கட்டப்பட்டது. தெப்பத் திருவிழா தை மாதத்தில் 12ஆம் நாள் நடைபெறுகிறது. மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரும் தெப்பத் தேரில் அமர்ந்து காலை 2 முறையும் இரவு 1 முறையும் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்க வருகை தந்த விழா முடிந்து இரவு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு புறப்பட்டு செல்லுதல் என்பது நடைமுறை. இந்த நிகழ்வில் சிறப்பு தெப்பத்தோரோட்டத்தில் வடம் தொட்டு கொடுத்தல், வெள்ளை வீசுதல் என்பது. இதற்கான உரிமையை திருமலை நாயக்கர் ஆட்சி காலத்தில் தெப்பக்குளத்தில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அனுப்பானடியைச் சேர்ந்த தெய்வக்கண்ணி தெருவில் வசிக்கும் தேவேந்திரர்களுக்கே தந்துள்ளார். இதற்கு காரணம் மதுரையில் பூர்வீக குடிகளாகவும் மீனாட்சி அம்மன் கோயிலை கட்டியவர் தேவேந்திரர் என்பதாலும் நாடாண்ட மன்னர் மரபினர் என்பதாலும் தரப்பட்டுள்ளது. மீனாட்சி அம்மன் கோயிலை கட்டியது யார் என்பது பலருக்கும் தெரிய வாய்ப்பு இல்லை. தலவரலாறு என்ன சொல்லுகிறது? இத்திருத்தலம் கடம்பவனமாக இருந்தது. இங்கு வந்த தேவேந்திரன் தனக்கு நேர்ந்த இன்னல்களை இத்திருத்தலத்தில் விமோசனம் கிடைக்க தேவதச்சனால் ஆக்கப்பெற்ற விமானத்தை பெருமானுக்கு நிழலாக அமைத்தான் தேவேந்திரன். இதையே அரசு வெளியீட்டில் கோயிலில் அஷ்டகஜ விமானத்தை கட்டியவர் தேவேந்திரன் என்றும் கோயிலின் திருப்பணி விவரம் பக்கம் 63 தலவரலாறு புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்பொழுது நீங்கள் பார்க்கும் பொற்றாமரை குளம் தேவேந்திரன் நீராடி இறைவனுக்கு பொற்றாமரை மலர்களை பறித்து வந்து வழிபட்டான் என்பது தலவரலாறு மூலம் அறிய முடிகிறது. இதேபோல் இக்கோயிலை கட்டிய தேவேந்திரனுக்கு சித்திரை மாதத்தில் 12ஆம் நாள் பூஜை, தேவேந்திரன் பூஜை நடத்தி விழா நிறைவு செய்வது வழக்கமாக உள்ளது. பொற்றாமரை குளத்தின் வடக்கு படித்துறை இது. பாண்டியன் படித்துறை என்று பெயர். இதன் வடகரை தூணில் கோயிலின் அர்த்த மண்டபம் மற்றும் சன்னதி கோபுரம் கட்டிய குலசேகர பாண்டியன் சிலை உள்ளது. இதைத்தான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மன்னர்கள் கோயிலுக்கு வரும்பொழுது வடக்கு வாசல் வழி வருவது மரபு. இதனால்தான் பொற்றாமரை குளத்தில் வடகரையை பாண்டியன் படித்துறை என்கிறார்கள். இப்பொழுது இந்த வடக்கு வாசல் பூட்டப்பட்டுள்ளது. இது ஏன் நாயக்கர் ஆட்சி காலத்தில் பூட்டப்பட்ட வடக்கு வாசல் இன்று வரை திறக்காமல் இருப்பது ஏன் என்று தெரியவில்லை. இப்பொழுது பார்க்கும் கோயிலின் மேற்கே 5 நிலை கோபுரத்தை கட்டியவர் மல்லப்பன் கிபி 1377 என்று கல்வெட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
கதிரறுப்பு திருவிழா தை மாசத்திற்கு முதல் நாளும் தெப்பத் திருவிழாவிற்கு முதல் நாளும், அதாவது 11ஆம் நாளாக நடக்கிறது. இந்த கதிரறுப்பு திருவிழா அனுப்பனடி அருகில் ஓடும் வைகை நதியின் கிளை நதியான கிருதுமால் நதியின் முதல் மடை திறக்கப்பட்டு அதன் வழியில் வரும் நீர்ப்பாசனத்தால் வேளாண்மை செய்து உரிமையை
மட்டுமல்ல, உண்மையான தமிழர்களின் வரலாறு மீண்டுவிடக் கூடாது என்பதையும் அவர்கள் தாங்கள் யார் என்பதை உணர்ந்துவிடக் கூடாது என்றும் விரும்பும் தமிழின எதிர்ச்சக்திகளின் சூழ்ச்சி வலையே பள்ளர் எனும் மள்ளர் சமூகத்தை இழிவுபடுத்தி சிறுமைப்படுத்துவது. ஆனால் தமிழனின் எதிரிகளும் அவர்களின் கைக்கூலிகளும் என்னதான் தலைகீழாக நின்றாலும் பள்ளர்களையோ அவர்களின் வரலாற்றையோ யாராலும் அழிக்க முடியாது என்பதற்கு மற்றொரு வரலாற்று ஆவணமாக திகழ்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் இந்திரனின் நாளான சித்திரை முதல் நாளில் ராஜபாளையத்தில் நடைபெறும் சித்திரை வெண்குடை திருவிழா. சோழர்களின் பொற்காலமான பிற்கால ராஜராஜ சோழனின் காலகட்டத்தில் சற்று பலம் குன்றியிருந்த பாண்டியர்கள் 13ஆம் நூற்றாண்டின் மத்தியில் சடாவர்மன் சுந்தரபாண்டியன் காலத்தில் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்து வடக்கே நெல்லூர் முதல் தெற்கே இலங்கை வரை தங்களது ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தனர். சடாவர்மன் சுந்தரபாண்டியன் காலத்திற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த மாறவர்மன் குலசேகர பாண்டியன் காலத்தில் பாண்டிய நாடு மீண்டும் உலகப் புகழ் பெற்று தனது பண்டை பெருமையை நிலைநாட்டியது. இவனது காலத்தில் பாண்டிய நாட்டிற்கு வந்த அரபு மற்றும் கிரேக்க அறிஞர்களான வசாபும் மார்க்கோபோலோவும் பாண்டிய நாட்டின் பெரும் செல்வ வளத்தை பார்த்து வியந்து போற்றினர். மாறவர்மன் குலசேகர பாண்டியன் காலத்தில் உலக புகழ்பெற்ற பேரரசாக விளங்கிய பாண்டிய நாடு அவனது காலகட்டத்திற்கு பின் அவனது வாரிசுகளான சுந்தரபாண்டியன் மற்றும் வீரபாண்டியனுக்கு இடையே ஏற்பட்ட வாரிசு போரில் சிக்கி சின்னாபின்னமானது. இவ்வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொண்ட வடுகர்களான விஜயநகரத்து நாயக்கர்கள் முதலில் தொண்டை நாட்டையும் பின்பு படிப்படியாக பாண்டிய நாட்டையும் கைப்பற்றிக் கொண்டார்கள். ஏற்கனவே உள்நாட்டுச் சண்டையால் பலம் குன்றியிருந்த பாண்டியர்கள் தங்களது புகழ்பெற்ற தலைநகரான மதுரையை இழந்ததோடு அங்கிருந்து பின்வாங்கி மேற்கே கொங்கு பகுதிகளிலும் தெற்கே தென்காசி மற்றும் செங்கோட்டை பகுதிகளிலும் அடைக்கலம் புகுந்தனர். தாங்கள் அடைக்கலம் புகுந்த பகுதிகளில் இருந்த பாண்டிய குலத்தினரை ஒன்று திரட்டிய மதுரை பாண்டியர்கள் மதுரை நாயக்கர்களுக்கு எதிராக தொடர்ந்து போர் தொடுத்தனர்.
பாண்டியர்களின் தொடர் தாக்குதலை சமாளிக்க முடியாத வடுக நாயக்கர்கள் கொள்ளையடிப்பதை தங்களது குலத்தொழிலாகக் கொண்ட பாலை நிலத்து கள்ளர்களையும் மறவர்களையும் தங்களுக்கு ஆதரவாக திரட்டிக் கொண்டு பாண்டியர்களுக்கு எதிராக ஏவிவிட்டனர். பாண்டியர்களின் பலமே அவர்களின் அடிப்படை நிர்வாக அமைப்பான ஊர்க்குடும்பு முறைதான். அந்த ஊர்க்குடும்பு முறைக்கு தலைவர்களாக இருந்தவர்கள் பள்ளர்களின் தலைவர்களான குடும்பர்களும் அவர்களின் உதவியாளர்களாக இருந்த மன்னாடிகளுமே. பாண்டியர்களின் படையினராக இருந்தவர்கள் பள்ளர்களான காலாடிகளே. இப்படி பாண்டிய நாடு முழுவதும் ஓர் உறுதியான கட்டமைப்பாக இருந்த ஊர்க்குடும்பு முறை நீடிக்கும் வரை தங்களால் பாண்டியர்களை வெல்ல முடியாது என்பதை புரிந்து கொண்ட நாயக்கர்கள் பாண்டிய நாட்டை தங்களது படை நிறுத்தும் 72 பாளையங்களாக பிரித்ததோடு அப்பாளையங்களுக்கு தலைவர்களாக நாயக்கர்களையும் அந்நாயக்கர்களுக்கு பாண்டியர்களை காட்டிக் கொடுத்த சில துரோகிகளையும் நியமித்தனர். நாயக்கர் படையுடன் துரோகிகளும் கைக்கூலிகளும் சேர்ந்து கொண்டதால் ஏற்கனவே பலம் குன்றியிருந்த பள்ளர்கள் தங்களது பெரும்பாலான நிலத்தையும் தங்களது வரலாற்று பெருமிதத்தையும் பல இடங்களில் இழந்தனர். ஆனால் என்னதான் முயன்றாலும் விஜயநகரத்து நாயக்கர்களால் பாண்டியர்களை கடைசி வரை தோற்கடிக்க முடியாத சில பகுதிகளும் இருக்கவே செய்தன. அப்படிப்பட்ட சில பகுதிகளில் அவ்வெற்றிகளை அப்பகுதி பாண்டியர்கள் வெற்றி விழாக்களாக இன்று வரை கொண்டாடி வருகின்றனர். அப்படிப்பட்ட வெற்றி விழாக்களில் முதன்மையானதுதான் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் வட்டாரத்தில் நடைபெறும் சித்திரை வெண்குடை திருவிழா எனும் பாண்டியர்களின் வெற்றி விழா. இந்த ராஜபாளையம் உருவான வரலாற்றை ராஜபாளையம் சத்திரிய ராஜுக்கள் வரலாறு என்ற நூலின் அதன் ஆசிரியர் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன் பாண்டியர்கள் மீது போர் தொடுத்து வந்த நாயக்கர்களின் படையினராக வந்த தெலுங்கு ராஜுக்களே ராஜுக்கள் பாளையம் என்ற இன்றைய ராஜபாளையத்தை உருவாக்கியதாக அப்புத்தகத்தில் கூறப்பட்டுள்ளது. பாளையம் என்பது தெலுங்கில் படை நிறுத்தும் இடம் என்பது பொருள். பாண்டிய நாட்டை கைப்பற்றிய நாயக்கர்கள் தங்களது படைப்பிரிவுகளை நிறுத்திய இடமே பின்னாளில் பாளையம் என்று அழைக்கப்பட்டது. இந்நிலையில் தங்களுக்கு எதிராக தொடர்ந்து போர் புரிந்த ராஜபாளையம் பாண்டியர்களை ஒடுக்குவதற்காக நாயக்கர்களால் அனுப்பப்பட்டவர்களே தெலுங்கர்களான ராஜுக்கள். ராஜுக்கள் பாளையம் உருவாக்கப்படுவதற்கு முன் அப்பகுதியை முதுகுடி என்றும் அழகாபுரி என்றும் கல்வெட்டுக்களும் இலக்கியங்களும் குறிக்கின்றன. இம்முதுகுடியில் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் காலத்து கல்வெட்டு ஒன்று சமீபத்தில் கிடைத்துள்ளது. அப்பகுதியில் ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் தன் உயிரை கொடுத்து மக்களை காப்பாற்றிய அப்பகுதி தலைவன் ஒருவனை பற்றிய குறிப்புகள் அக்கல்வெட்டில் உள்ளன. அப்படி தனது உயிரை கொடுத்து மக்களை காப்பாற்றியவனை பற்றி அக்கல்வெட்டில் இவ்வூர் குடும்பரில் பெரிய தேவப்பள்ளன் என்று குறிப்பிட்டுள்ளார். இக்கல்வெட்டு கிடைத்த முதுகுடி மட்டுமல்லாமல் இன்றைய ராஜபாளையம் மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் உள்ள சுந்தரராஜபுரம், அழகாபுரி, பூதப்பட்டி, கம்மாப்பட்டி உள்ளிட்ட அனைத்து கிராமங்களிலும் பள்ளர் எனும் மள்ளர் சமூகத்தினரே பெரும்பாலும் வசித்து வருகின்றனர். ராஜபாளையத்திற்கு மேற்கே மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் மருத மரங்களின் ஊடாக கரை புரண்டு ஓடும் காட்டாற்றுக்கு அருகே நீர்காத்த ஐயனார் கோவில் ஒன்று உள்ளது. பொதுவாக தமிழகத்தின் பெருவாரியான கிராமங்களில் ஐயனாராக வழிபடப்பட்டவர்கள் யார் என்பதை பற்றி ஆய்வு செய்த தமிழர் மெய்யியல் அறிஞர் திரு நெடுஞ்செழியன் தனது ஆசிபகம் என்னும் தமிழர் அணுவியம் என்ற ஆய்வு நூலில் ஐயனார் வழிபாடு என்பது புத்த மற்றும் சமணத்திற்கு முற்பட்ட பழங்கால தமிழர்களின் அணுவியல் கோட்பாடான ஆசிபகத்தின் தொடர்ச்சி என்றும், பெரும்பாலும் ஐயனாராக வழிபடப்படுவது பாண்டியர் படை தளபதிகளே என்றும் குறிப்பிட்டுள்ளார். தனது மக்களை காத்த பாண்டியர் படை தளபதி ஒருவனுக்கு மாறவர்மன் குலசேகர பாண்டியன் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலே இந்த நீர்காத்த ஐயனார் கோயில். இந்நீர்காத்த ஐயனாரை ராஜபாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில் வாழும் பள்ளர்கள் அனைவரும் தங்களது குலதெய்வமாக வணங்கி வருகின்றனர். ஒரு முறை மேற்கு தொடர்ச்சி மலை காட்டாறுகளில் பெருவெள்ளம் ஏற்பட்டதாகவும், அப்படி கரை புரண்டு வந்த வெள்ளத்தை அடக்கி 7 ஆற்று தண்ணீரை ஒரே ஆற்றில் திருப்பிவிட்டு தங்களது மக்களை பெரும் அழிவிலிருந்து காப்பாற்றிய தங்களது தலைவனே இந்த நீர்காத்த ஐயனார் என்றும் இப்பகுதியில் வாழும் பள்ளர்கள் பழங்கதை ஒன்றை செவிவழிக்கதையாக கூறி வருகின்றனர். இச்செவிவழிக்கதையின் மூலம் முதுகுடியில் கிடைத்த கல்வெட்டில் குறிக்கப்பெறும் நீர்காத்த குடும்பரில் பெரிய தேவப்பள்ளனே இந்த ஐயனார் என்பது உறுதியாகிறது. இதனை மேலும் நிரூபிக்கிறது இவ்வூரில் வருடா வருடம் நடைபெறும் பள்ளர்களின் திருவிழாவான சித்திரை வெண்குடை திருவிழா. இந்நீர்காத்த ஐயனார் மட்டுமல்ல, பாண்டியர்களாக இம்மண்ணையும் ஏன் இவ்வுலகையுமே ஆண்டவர்கள் பள்ளர்களே என்பதை நிரூபிக்கவும் இவ்விழாவே சான்று என்றால் அது மிகையாகாது. ஒவ்வொரு வருடமும் இந்திரனின் நாளான சித்திரை முதல் நாளில் ராஜபாளையத்தை சுற்றிலும் உள்ள பள்ளர்கள் தங்களது குலதெய்வமான நீர்காத்த ஐயனாருக்கு திருவிழா எடுக்கின்றனர். அத்திருவிழாவில் அப்பகுதியில் வாழும் பூர்வீக பள்ளர் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு ஆண்மகனாவது கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் என்று பொது விதி வகுத்திருக்கின்றனர்.
அத்திருவிழாவில் நீர்காத்த ஐயனாரின் வழிவந்த பள்ளர்களில் ஒருவரை படைவீரனாக பாவித்து அவனது கையில் வேந்தர்களுக்கான வெண்குடையும் காலில் வீரத்தண்டையும் அணிவித்து வெள்ளையானை வெண்குடையுடனும் தனது படை பரிவாரங்களுடனும் முரசுகள் முழங்க புறப்பட்டு நேராக பள்ளர்களின் தெருவிற்கு அருகே உள்ள கைவினைஞர்களான கொல்லர் தெருவிற்கு செல்கின்றனர். அங்கு உள்ள கொல்லர்களின் குலதெய்வ கோயிலில் வணங்கிவிட்டு கொல்லர்களால் மரியாதை செய்யப்பட்டு அங்கிருந்து மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் உள்ள நீர்காத்த ஐயனார் கோவிலுக்கு மிகுந்த ஆரவாரத்துடன் செல்கின்றனர். அங்கே இவர்களை சிறப்பாக வரவேற்கும் அக்கோவிலின் பூசாரிகள் அவர்களுக்கு முதல் மரியாதை.
இது பள்ளர் கோட்டைன்னு சொல்லக்கூடிய ராஜபாளையம். இங்கே நான் ரொம்ப ரொம்ப வியந்து போனது என்னன்னா, ராஜுக்குள் தான் ராஜபாளையத்துல இருந்து பருத்தி டீல் பண்ண நினைக்கிறோம். ஆனா அங்க வந்து பள்ளர்னு சொல்லக்கூடிய விவசாய கம்யூனிட்டி டீல் பண்ணிருக்காங்க. அங்க 450 வருஷம் பழைய வீடுகள் இருக்கு. 3000 வருஷம் 3000 ஏக்கர் உள்ள பள்ளர்காடுன்ற கிராமமே மற்ற மக்களால கையாளப்பட்டிருக்கு. பத்திரம் வச்சிருக்காங்க, நிலம் இல்லை. இது தமிழ்நாட்டில் குறைஞ்சபட்சம் 50,000 ஏக்கர், நானே என் கண்ணால பார்த்தது 50,000 ஏக்கர் நிலங்களுடைய பத்திரங்கள் இருக்கு, நிலங்கள் மற்றவங்களால அபகரிக்கப்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, வயதானவர்கள், ஒவ்வொரு வயதானவர்கிட்ட வரலாறு. நான் இது வரைக்கும் போன எல்லா இடங்களிலும் 80 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மிக மிக தெம்பாகவும் எந்த நோயும் இல்லாமையும் அதே சமயத்துல வரலாறு வந்து ஒரு புதிய பார்வையில சொல்றதையும் நான் நேரிலேயே கேட்டேன். அடுத்து இது பாருங்க, நம்முடைய அந்த கிழக்கிந்திய கம்பெனி அடிமையாக கொண்டு போன அத்தனை நிலங்களும் மற்றவங்களால கைப்பறிக்கப்பட்டிருக்கு. இந்த மக்கள் எல்லாம் உலக நாடு முழுக்கும் போயிருக்காங்க. ஆனா இவங்க போன எல்லா இடங்களும் எங்கெங்க இவங்க அகதிகளாக போனாங்களோ, எங்கெங்க அடிமைகளாக போனாங்களோ அத்தனை இடத்துக்கும் ஏற்கனவே நமக்கும் உள்ள தொடர்பு இருக்கு. இதுதான் மிக மிக ஒரு வருத்தப்படக்கூடிய செய்தி. 3000 வருடங்களுக்கு முன்பு அரசாண்ட ஒரு இனம் அதே இடத்துல அடிமையா போயிருக்கு. அடுத்து இது பாருங்க, எத்தனை வகையான மீனவர்கள். உங்களுக்கு வழக்கமா பெரிய பட்டினவர், சின்ன பட்டினவர், பரதவர், முக்குவர் அந்த மாதிரி 4-5 தான். ஆனா என்னுடைய ஆய்வுல 45 கம்யூனிட்டி. இப்ப அந்த கம்யூனிட்டில எங்க போனாங்கன்னே தெரியல. அடுத்து இது பாருங்க, உழவு மக்கள். இன்னைக்கு உழவு மக்களை ஒரு கூலி தொழிலாளர் தான் பாக்குறாங்க. உண்மையிலே இன்னைக்கு ஒடுக்கப்பட்டவங்க, தாழ்த்தப்பட்டவங்க எல்லாம் ஒரு காலத்துல மிக மிக வலிமையா இருந்திருக்காங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இங்கிலீஷ்காரங்க பார்த்த தமிழர்கள் தமிழர்களே அல்ல. 10ஆம் நூற்றாண்டு குலோத்துங்க, 11ஆம் நூற்றாண்டு குலோத்துங்க சோழன் வந்ததுலேருந்து, விஜயநகரம் வந்ததுலேருந்து, நாயக்கர் வந்ததுலேருந்து, மராத்தி வந்ததுலேருந்து, முஸ்லீம் வந்ததுலேருந்து, தெலுங்கர்கள் வந்ததுல எல்லாரையும் தான் இங்கிலீஷ்காரன் வந்து தமிழ்லாம் பார்த்துருக்கான். உண்மையான தமிழனை அவன் அடிமையாக தான் பார்த்துருக்கான். அதனால தான் அந்த மணிப்பிரபலம்ன்ற முறையை தனித்தமிழ் பற்றாளர்கள் வந்து உடைச்சி இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தமிழ் இந்த 100 வருடங்களா மீட்கப்பட்ட தமிழ் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி மணிப்பிரபலம் தான். இது ரொம்ப முக்கியம். உழவு முழுக்க முழுக்க உலகத்துக்கு போயிருக்கு. அந்த உழவு முறைகள் முழுக்க முழுக்க தமிழ் முறையாவே இருக்கு. அடுத்து தமிழ்நாட்டில் கிடைச்ச எல்லா பானை ஓடுகளையும் இந்த நெல் இருக்கு. அடுத்து மெல்லர், இந்த மல்லர்ன்ற வார்த்தை கிரேக்கத்துல இது ஈஜிப்துல பதிவாயிருக்கு. அடுத்து குர்மி, இன்னைக்கும் குஜராத் இது உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய குர்மி இன மக்கள் தாங்கள் வந்து தமிழகத்திலிருந்து தான் வந்தோன்னு பதிவு பண்ணியிருக்காங்க. அது ஆமிகள் வழிகாமிச்சு வந்தா பதிவு பண்ணியிருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு விவசாய இனம், உழவு இனமா இருக்கிறாங்க. இன்னைக்கும் உங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேசத்துடைய சிம்பலே வந்து வில்லும் மீனும் தான். அடுத்து இந்த புத்த மதம் அழிஞ்சதுக்கும் தமிழ் இலக்கியங்களை சொல்லக்கூடிய மல்லர்ன்ற இனம் அழிஞ்சதுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. இந்த உழவை முக்கியமா வச்சிருந்த இந்த மருதநில மக்கள் அவங்களுடைய பேர் பல நாடுகள் இருக்கு. மல்லர் பல்லன்ற சொல் பல நாடுகள்ல இருக்கு. அடுத்து இது பாருங்க, சுமேரியில் இருக்க ஊர், அங்க இருக்கக்கூடிய இட்டிகை, இந்தியில ஈட்டான்வாங்க. அடுத்து இதுவும் பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 22 ஊர்கள் இருக்கு உலகம் முழுக்கும். அடுத்து 16 பழனின்ற ஊருக்கு, ஈரான்ல இருக்கக்கூடிய பழனி. அடுத்து இந்த நெல் எடுத்துட்டு போற சிற்பங்கள் ஒரு கடவுளா பார்க்கல, அந்த காலத்து இளவரசியா பார்க்கறேன். இந்த நெல்லையும் இளவட்டக்கல்லையும் எடுத்துட்டு போன பெண்கள் பல நாடுகளுக்கு போயிருக்காங்க. அடுத்து இது பாருங்க, தாய்லாந்தில் இருக்கக்கூடிய அரிசி தேவதை. அடுத்து தாய்வான்ல இருக்க அபாஜி அவங்களுடைய பழக்க வழக்கங்களும் தமிழ் பழக்க வழக்கங்களும். அடுத்து இது ரொம்ப ஆச்சரியம். பெரு நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மழுமுடங்கி நெல்லும் தாய்லாந்து பர்மாவில் இருக்கும் நெல்லும் தமிழகத்துல பிச்சாவரத்துல அதாவது என்ன பண்ணுவாங்க, அந்த சதுப்பு நிலத்துல போய் படகுல போய் நெல்லை தூவிடுவாங்க. அது நெல் தண்ணியை கிழிச்சிக்கிட்டு மேலே வரும், படகுல போய் அறுவடை பண்ணுவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட 4 நாடுகளில் தமிழ் முறையிலே இருக்கு. அடுத்து சீனால இருக்கக்கூடிய உழவு முறை, அடுத்து ஜப்பான்ல இருக்க உழவு முறை, அடுத்து கொரியால இருக்கிற உழவு முறை, அடுத்து கொரியா நாட்டுக்கு நமக்கு உள்ள தொடர்பு, அடுத்து கொரியா நாட்டில் இருக்க அந்த பானை ஓடுகள் எல்லாமே பாருங்க. அடுத்து கொரியா நாட்டில் இந்த 7 தெய்வ வழிபாடு பாருங்க. அடுத்து கொரியா நாட்டில் இருக்கக்கூடிய அந்த உழவு முறை. கிட்டத்தட்ட உலக நாடுகளில் எங்கெங்க நெல்லும் சிறுதானியும் பெருதானியம் இருக்கோ எல்லா இடங்களிலும் நம்முடைய கடற்கரையுடைய தாக்கங்கள், நம்முடைய மருந்துநல பண்பாடுடைய தாக்கங்கள் மிக தெளிவா இருக்கு. குறிப்பா இந்த திருவோடுன்னு சொல்லக்கூடியது மடகாஸ்கர்ல இருந்து நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலை வரக்கூடிய திருவோடு, அதுக்கு இங்கிலீஷ்காரன் பெக்கர் பவுல்னு வச்சிருக்கான். தயவுசெய்து கோயம்புத்தூர் மக்களுக்கு ஒரு கோரிக்கை விடுக்கிறேன். இங்க ஆனைக்கட்டியில ஒரு எக்ஸிபிஷன் வச்சிருக்காங்க. அதுல வந்து இந்த திருவோடுக்கு பேர் வச்சிருக்காங்க பெக்கர் பவுல்னு வச்சிருக்காங்க, பிச்சை எடுக்கிற பாத்திரமா. இது உண்மையிலே இது செயிலர்ஸ் பவுல். கடல்ல போறப்ப இலையை பயன்படுத்தினா வீணாவும் சொல்லிட்டு இந்த திருவோடு வச்சு பயன்படுத்திட்டு போயிருக்காங்க. இது செயிலர் பவுல்னு சொல்லலாம், செயின்ட் பவுல்னு சொல்லலாம். ஆனா இங்க ஆனைக்கட்டி அந்த இதுல பயோடைவர்சிட்டி பார்க்ல அதுக்கு பெக்கர் பவுல்னு எழுதி வச்சிருக்காங்க. அடுத்து இது பாருங்க, இது கூட இந்துல ஒரு மாதம் முன்னாடி வந்த செய்தி. இந்த கொரியாவுக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பை கொரியாவுக்கும் நம்முடைய உத்தரப்பிரதேசத்துக்கு அயோத்திக்கும் தொடர்பாகிட்டாங்க. இது திருப்பி நாங்க தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து இது சிறுதானியம் கூட மல்லா, பார்சிலோன்ல இருக்கக்கூடிய மல்லான்ற இடம் ஸ்பெயின்ல. அடுத்து இது பாருங்க, கிரேக்க யூரோப் முழுக்க முழுக்கும் இந்த பல்லான்னு சொல்லக்கூடிய கிழக்கிலேருந்து வந்த கப்பல்கள் இருக்க பாய்மர துணியை அவர்கள் உடைகளா பயன்படுத்தியிருக்காங்க. அந்த டெக்ஸ்டைலுக்கு பேர் பல்லான்ற பேர். அடுத்து இந்த குமரான் சக்கரவள்ளி கிழங்கு இந்த இந்தோ பசிபிக் கடல் முழுக்கும் குமரான்ற பேர்லயே வணங்கிட்டு இருக்காங்க. அடுத்து இந்த பல்லர் பீன்ஸ் சொல்லக்கூடிய மொச்சக்கொட்டையை இன்னைக்கும் வந்து உலக நாடுகளில் குறிப்பா அமெரிக்கா பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதை எனக்கு சொன்னது வந்து செல்வாவுடைய அப்பா சொன்னதா சொல்லி தான் இதை நாங்கள் தேட ஆரம்பிச்சோம். எங்களுக்கு நிறைய கிடைச்சது. அடுத்து இது பாருங்க, காலடின்னு சொல்லக்கூடிய காஃபி இன்னைக்கும் சவுத் அமெரிக்கால இருக்கு.